வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். நாம் வந்து சென்ற பதிவில் பார்த்தீங்கன்னா பெண் பூனையை யார் யார் வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார நிலைமை வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம், சரிங்களா? இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஆண் பூனையை யார் யார் வந்து நம்ம பராமரித்து வந்தோம்னா நம்முடைய பொருளாதார நிலைமை உயருன்றதுக்கு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து இப்போ வந்து மேஷத்துலேருந்து 12 ராசி, அதாவது மீனம் வரைக்கும் உள்ள லக்னம் ராசி ரெண்டுக்கும் சேர்த்து தான் அந்த பதிவு சொல்கிறேன். இதில் வந்து யார் யார் எந்தெந்த நட்சத்திரம் சொல்லணும் அவங்க மட்டும் இதை வந்து கொஞ்சம் பின்பற்றிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லா உங்களோட பொருளாதார நிலைமை உறுதியாக வந்து சீரடையும். இது வந்து அனுபவமான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம வந்து மேஷ ராசி எடுத்துக்கலாம், சரிங்களா? மேஷ ராசி மேஷ லக்னம், அதாவது நம்முடைய பிறந்த லக்னம் வந்து எதனா ஒரு நட்சத்திரத்தில் இருக்குங்க. அது வந்து இது பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இதில் வந்து உங்களுடைய பிறந்த லக்னமோ இல்லைன்னா ராசியோ சந்திரனோ இருந்துட்டா இவங்க என்ன பண்ணணும்னா ஆண் பூனையை வந்து இவங்க வளர்க்கலாங்க. இவங்க ஆண் பூனையை வந்து அது வந்து பராமரிக்கிறது, இப்போ பால் ஊற்றி சாதம் எதுவோ நீங்கள் அதை நல்லா பராமரிக்கணும். அதை நல்லா ஹாப்பியாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார நிலைமை உறுதியாக வந்து சீரடையும். இதை நீங்கள் பின்பற்றி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷப லக்னம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னமும் நட்சத்திரமும் வந்து ரோகிணியாக இருக்கணும். இவங்களுக்கு தான் இது பொருந்துங்க. உங்கள் லக்னமும் நட்சத்திரம் ரெண்டுமே ரோகிணியில் இருக்கணும். ரோகிணியில் இருந்ததுன்னா இவங்க வந்து ஆண் பூனையை இவங்க நல்லா வளர்க்கலாம், சரிங்களா? நல்லா பராமரிச்சுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலைமை உறுதியாக சீரடையும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான பதிவுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்தில் திருவாதிரை நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த பதிவு பொருந்தும், சரிங்களா? அவங்க மட்டும் இந்த ஆண் பூனையை வந்து வளர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா பராமரித்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பொருளாதார நிலைமை சீரடையும். ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி ஏற்படுங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் அடைவீங்க, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான பதிவுங்க இது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் பூச நட்சத்திரத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு நட்சத்திரம் வந்து பூசமாக இருக்கணும். இவங்க வந்து இந்த ஆண் பூனையை வந்து வளர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதார நிலைமை உறுதியாக உயரும். மனத்தில் வந்து நிம்மதி ஏற்படும், மனசுக்கு வந்து நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி லக்னம், இவங்க ரெண்டுக்குமே இந்த பதிவுங்க. இவங்களுடைய லக்னமும் உங்களோட நட்சத்திரமும் வந்து மக நட்சத்திரம் இல்லைன்னா பூரத்தில் இருக்கணும். மகம் பூரம் இந்த நட்சத்திரமும் லக்னமும் அதில் அமைஞ்சதுன்னா நீங்களும் வந்து வந்து ஆண் பூனையை வந்து நல்லா வளர்க்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா யோக பலனை உண்டாக்கும். மனசுக்கு வந்து நல்லா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னமும் நட்சத்திரமும் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஆண் பூனையை வந்து நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பொருளாதாரம் வந்து சீரடையும். உங்களுக்கு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி ஏற்படும். இதை நீங்கள் உறுதியாக உணரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா துலா ராசி. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம் உங்கள் லக்னமாகவோ நட்சத்திரமாகவோ அமைஞ்சவங்க நீங்கள் அந்த ஆண் பூனையை வந்து வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பொருளாதாரம் சிறக்கும். உங்களுக்கு வந்து வந்து ஒரு நல்ல மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி ஏற்படுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னமும் உங்களுடைய நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா, அதாவது விருச்சக ராசி விருச்சக லக்னம், இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னமும் நட்சத்திரமும் வந்து அனுஷமாக இருக்கணும். இவங்க வந்து இந்த ஆண் பூனையை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார நிலைமை சீரடையும். உங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தும். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுடைய தனுசு ராசிக்கான பதிவு இதுங்க. தனுசு ராசி லக்னமும் தனுசு இருக்கிறவங்க உங்களுடைய லக்னமும் நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் இருக்கணுங்க. மூலமும் பூராடமும் உங்கள் லக்னமாகவோ நட்சத்திரமாகவோ இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆண் பூனையை வளர்த்து நீங்கள் வந்து உங்களை பொருளாதார நிலைமை கண்டிப்பாக சீராக்கிக்க முடியும். உங்களுடைய மனசுக்கும் ஒரு நிம்மதி ஏற்படுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க கான பதிவு இது. இவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னமும் நட்சத்திரமும் திருவோணமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் உங்கள் லக்னமும் ராசியும் அமைஞ்சிட்டு இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆண் பூனையை வளர்க்கலாம். அது அது அதை பராமரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார நிலைமை நல்லா சீரடையும். உங்களுக்கு மனசுக்கு வந்து மகிழ்ச்சியும் உண்டாக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லக்னமும் நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா சதயத்தில் இருக்கணும். சதயத்தில் இருந்தால் நீங்கள் வந்து ஆண் பூனையை நல்லா வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் சீரடையும். உங்களுடைய மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்படுத்துங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி, கடைசி ராசி, 12வது ராசி பார்த்தீங்கன்னா மீனராசி லக்னமாகவும் நட்சத்திரமாகவும் இருக்கிறவங்க உங்களுடைய நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணுங்க. லக்னமும் நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திரன் இருந்துன்னா நீங்களும் வந்து வந்து ஆண் பூனையை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதாரம் நிலைமை உயர்வு ஏற்படும். மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்படும். சரிங்களா? இந்த பதிவு இந்த இதை கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உறுதியாக வந்து ஒரு நம்பிக்கையாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க இதுங்க. சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.